ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சோறு பொங்கி அத்தை வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சிட்டாங்க. எனக்கு மட்டும் தோசை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து தோசை சுட்டு தராங்க. இப்போ உடம்புக்கு ஓகேங்க, தொண்டையும் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா காலையில் வாய்ஸ் கொடுத்ததோடு சரி, அப்படியே இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான் எடுத்தேன், பேசவே இல்லை, அமைதியாக இருந்ததுனால இப்போ கொஞ்சம் தொண்டை பரவாயில்ல. எனக்கு ரெண்டு தோசை சுட்டுட்டு எனக்கு வந்து பேறுகாலத்து பொடி போட்டு மருந்து குழம்பு வச்சாங்க. எங்களுக்கு வந்து வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லை அப்படின்னா மருந்து குழம்பு வந்து அடிக்கடி வைப்பாங்க. அந்த மருந்து குழம்பு சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டயர்டு, இந்த காய்ச்சல், இருமல் எல்லாமே சரியாகும். ஆனால் என்ன கொஞ்சம் கசப்பாக இருக்கும், பூண்டு நிறையா இருக்கும். பூண்டு போட்டு தான் அந்த குழம்பே வைப்பாங்க. டெலிவரி ஆகிற எல்லாருக்குமே இங்கே அதுதான் ஸ்பெஷல். எனக்கு இன்றைக்கி அதை வச்சு தந்தாங்க. மத்தியானம் சாப்பிட்டேன், நைட்டுக்கும் அதுதான். இது சாப்பிட்டா உடம்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அத்தைக்கு, என் ஹஸ்பண்டுக்கு, பிள்ளைங்களுக்கு ஆம்லேட்டு போட்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆம்லேட் போட்டுட்ருக்காங்க. இதுதான் இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டு ஸ்பெஷல். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போய் உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. வெளியில் வந்து சரியான குளிர், நல்லா பனி விழுது, வானத்தில் நிறைய நட்சத்திரமும் தெரியுது. ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, எப்படின்னா அக்கா நீங்கள் வாழக்கூடியது மலை பிரதேசம், அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது த்ரில்லிங்கான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா, எதையாவது பார்த்து நீங்கள் பயந்துருக்கீங்களா, அமானுஷ்யங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கீங்களான்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, அந்த மாதிரி விஷயங்களும் நான் ஆரம்ப கட்டத்தில் வந்து இங்கே வந்து பார்த்துருக்கேன். இப்போ தான் நான் நைட் நேரம்லாம் வெளியில் வரேங்க. முன்னாடியெல்லாம் பெருசாக வரவே மாட்டேன். இங்கே மேரேஜ் ஆகி வந்த புதுசில் வெளியில் வரதுக்கு நானுமே பயப்படுவேன், கொய்யின்னு இருக்குமா, அதனால் வெளியே வரவே மாட்டேன். இப்போ தான் நம்ம வீட்டில் வந்து அட்டாச்சாக டாய்லெட் எல்லாமே இருக்குது. நான் மேரேஜ் ஆகி வந்து பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து அட்டாச்சு டாய்லெட் கிடையாது. அங்கே தான் நாங்கள் வந்து போகணும். நேற்றுக்கு நைட்டே நம்ம எஸ்டேட்டுக்கு வந்து யானை வந்துருச்சுங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் அங்கே சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. போகிறாங்க பார்த்தீங்களா. முன்னாடி வந்து டாய்லெட் வந்து அவங்களுக்கு அங்கே தான் இருக்கும், வரிசையாக இருக்கும். இந்த லைன்ஸில் எத்தனை வீடு இருக்கோ அத்தனை பேர்த்துக்கும் சேர்த்து அங்கே வரிசையாக வந்து டாய்லெட் கட்டியிருப்பாங்க. அந்த நைட் அன்டைமில் வந்து. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே அட்டாச்சாக இருக்குது. பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே இப்போ உள்ளே எல்லார் எல்லார் வீட்லேயுமே இப்போ வந்து அட்டாச்சாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் முன்னாடி ஆரம்ப கட்டத்தில் அதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து கொஞ்சம் பயந்துருக்கேன். அதனால நைட் டைம் வந்து வெளியில் வரமாட்டோம். பூனையை பாருங்கள், ஓய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ்லாம் அப்போ கிடையாது. அப்போ இங்கே வந்து நிறையா மரம் இருக்கும், காடு மாதிரி இருக்கும். இதெல்லாம் காடாக தான் இருந்துச்சு.